ஹலோ உறவுகளே, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாங்கள் எங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு சாமி கும்பிட போனதை பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடியோவில் நாங்கள் குலதெய்வத்து கோயிலில் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்கூட சேர்ந்து எங்கள் குலதெய்வத்து கோயிலில் சாமி கும்பிட்டதை நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஃபங்க்ஷன். நாங்கள் வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூன் போலவே கோயிலுக்கு போயாச்சு. ஆஃப்டர்நூன் போனங்காட்டி கோயிலில் வந்து கூட்டம் இல்லை. ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் பெரிய கோயிலில் சாமி கும்பிட போயாச்சு. எங்கள் குலதெய்வம் வீரமாச்சி அம்மனும் அண்ணமார் சாமியும் தான். பெரிய கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போனோடனையும் முன்னாடி வந்து அண்ணமார் சாமியும் அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் மாயவரும் இருப்பார். உள்ளே வந்து வீரமாச்சி அம்மன் இருப்பாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு எல்லாம் கிளம்பி போய் ரெடி ஆயாச்சு. ஈவினிங் போல் சாமிக்கு நகை எடுக்க போனாங்க. இதுலேருந்து தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. நகை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கூடையெல்லாம் எடுத்துகிட்டு எல்லோரும் ஆற்றுக்கு ஒட்டுக்கா கிளம்பிட்டோம். கோயிலேருந்து பொங்க வைக்கிற ஆற்று மேடை கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரமெல்லாம் இல்லை, ரொம்பவே தூரம். சரி நம்மளும் கொஞ்சம் நேரம் அந்த கூடையை சுமக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி தலையில் வச்சுட்டு போனேன். கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே வெயிட்டாக இருந்தது. கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு தூரம் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இறக்கி இடுப்பில் வச்சுட்டேன். இடுப்பில் வச்சாலுமே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம இதெல்லாம் வெயிட்லாம் தூக்கி பழக்கமே இல்லை. சும்மா ஜாலியாக எங்கே வேணாலும் கை வீசிட்டு போக கை வீசிட்டு வர அப்படியே இருந்து பழகிருச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் போய் இடம் பிடிச்சிட்டாங்க. எங்கடா நமக்கு இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஓடி போய் பார்த்தா தம்பி கடைசியாக ஒரு இடம் பிடிச்சி வச்சுருந்தா அப்படி அந்த இடத்துல போய் நம்ம கொண்டு போன திங்ஸ் அண்ட் பொங்க பானைகள் எல்லாம் இறக்கி வச்சுட்டு அங்கே பார்த்திங்கன்னா சித்தியும் அண்ணியும் பொங்கல் வச்சாங்க. பொங்கப்பானை வந்து கறி பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வீட்டிலேருந்தே திண்ணீர் கொண்டு போயிருந்தோம். திண்ணீரில் மண் பூசினா கறி பிடிக்காது. நாங்கள் வீட்டிலேருந்தே திண்ணீர் கொண்டு போயிட்டோம். மண் அங்கே போய் எங்கேருந்து எடுத்து தொலாவிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து திண்ணீர் கொண்டு போய் நல்லா திண்ணீரை ஃபுல்லாக பானை ஃபுல்லாக பூசி அதுக்கப்புறம் வந்து பொட்டு வச்சுட்டு பொங்கல் வைக்க ரெடி ஆயாச்சு. நீங்களும் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று மண் பூசிங்க, இல்லைன்னா வந்து திண்ணீர் கொண்டு போய் பூசி பாருங்கள். பொங்க பானையில் வந்து கறி பிடிக்காது அவ்வளோ சீக்கிரம்.
பொங்கல் இவங்கெல்லாம் வச்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம எங்கடா உட்காருது அப்படின்னு ஒரு இடத்த தொலாவிட்டே இருந்தேன். ஃபைனலாக நமக்கு எந்த இடமே கிடைக்கல. அதனால வந்து ஒரு இடத்துல போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடமில்ல இருக்கிற இடத்துல உட்காரலான்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருந்தேன். நிறைய கூட்டம் வந்துருச்சு. போகும்போது கொஞ்சமாக கூட்டம் இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடமே பிடிக்காம நிறைய கூட்டம் வந்துருச்சு. ஆனால் இது ஒரு ஹாப்பினஸ் தான். எல்லா சொந்தக்காரங்களையும் ஒரே இடத்துல ஒட்டுக்கா பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். எல்லா வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இங்கே பொங்கல் வந்து ரெடியாகி பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கல் வச்சிட்டாங்க. பொங்கல்லாம் வச்சு முடித்து அதுக்கப்புறம் சாமிகிட்ட கொண்டு அதை வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும்போதே சாமி அலங்காரம் பண்ணி வச்சிட்டாங்க. சாமி அலங்காரம் பண்ணி வச்சோன்னையுமே எல்லோரும் போய் அதை சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து சாமி வந்து படுகையில் விழுந்து கும்பிடுவாங்க. வீரப்பூரில் எப்படி படுகையில் விழுந்து கும்பிடுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கே அண்ணன்மார் சாமிக்கு விழுந்து கும்பிடுவாங்க. அது பார்க்கறக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக சந்தோஷமாக இருக்கும். இதுக்காகவே வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டது.
ஆதிசக்தியானவளே அத்தார வீரம்மா, அந்த வீரமல காட்டுக்குள்ளே உத்தமியே தான் இருந்தா வேலையம்மா விளையாடி வாரியம்மா ஓடி ஓடியா ஓடி ஓடியா ஓடி ஓடியா ஓடி ஓடியா.
இந்த வில் அம்பு எல்லாம் வச்சு விளையாடினதுக்கப்புறம் அந்த மியூசிக்கு அப்படியே அது விளையாடுறதுக்கு எல்லாம் படுகையில் வந்து விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து சாமி அழைச்சாங்க. படுகையில் ரொம்ப நேரம் எந்திரிக்கவே இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்க்குறக்கே எனக்கு அப்படியே ஒரு கோஸ் பம்பாக இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்க்குறக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அங்கே ஆற்று மேடையிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வந்தோடனே ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயாச்சு. நைட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கோயிலுக்கு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் சாமி வந்து பொறுமையாக நின்று விளையாடி தான் வந்தது. அதனால நாங்கள் மறுபடியும் சாப்பிட்டு சாமியை வேடிக்கை பார்க்கவும் போயாச்சு. வேடிக்கை பார்த்து நல்லா வீடியோலாம் எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா மணி 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாமி கோயிலுக்குள்ளே வந்த உடனே கொஞ்சம் நேரத்துலையே குத்து விளக்கு பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாமி கோயிலுக்குள்ளே வரும்போது நாங்கள் எல்லாருமே குத்து விளக்கோட ரெடியாக தான் இருந்தோம். ஸோ அதனால சாமி கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை கும்பிட்டு அப்படியே குத்து விளக்கு பூஜைக்கு உட்காரலான்னு சொல்லிட்டு செட் ஆயாச்சு. குத்து விளக்கு பூஜைக்கு நம்ம குத்து விளக்கு மட்டும் கொண்டு போனால் போதும், மற்ற பொருளை அவங்களே கொடுத்துருவாங்க.
ஓம் பெரியகாண்டி அம்பிகையே போற்றிவோம். ஓம் அருட்கண்ணி தங்காலே போற்றிவோம். ஓம் பொன்னர் சங்க தங்கையரே போற்றிவோம்.
குத்து விளக்கு பூஜை முடிஞ்சு கோயிலேருந்து கிளம்பும்போதே மணி 3க்கு மேலே ஆயிடுச்சு. சரி போய் கொஞ்ச நேரம் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தா காலையில் 6 மணிக்கு மறுபடியும் எழுப்பி விட்டாங்க. ஏன் 6 மணிக்கு எழுந்திரிச்சோம்னா அடுத்த நாள் காலையில் தீர்த்தத்துக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால நேரமே எழுந்திரிச்சிட்டோம். தீர்த்தத்துக்கு போய் தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து பெருமாள் கோயிலில் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லோரும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் ரெஸ்ட் எடுக்கிறக்காக.
மரகதத்தினால் கால்களே நாட்டியடி ஒரு மனிதனத்தால் கரங்களே காணக்கண் கூசுதம்மா, கண்கள் குளமாகுதம்மா. காணக்கண் கூசுதம்மா, கண்கள் குளமாகுதம்மா.
அதுக்கப்புறம் பெருமாள் கோயிலெல்லாம் ரவுண்டாக நின்று கும்மியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு கோயிலுக்கு வரும்போதே மதியம் ஆயிடுச்சு. அப்படியே எல்லாத்துக்கும் பசி ஆயிடுச்சு. காலையில் டிஃபன் நான் இடையிலேயே சாப்பிட்டேன். இருந்தாலும் மதியம் வந்து கரெக்டான டயத்துக்கு பசி ஆயிடுச்சு. ஸோ அதனால மதியம் வந்து ஃபுல் மீல்ஸு கோயிலில் போய் சாப்பிட்டு இந்த கோதுமை பாயாசமெல்லாம் குடிச்சிட்டு ஈவினிங் மறுபூஜைக்கு ரெடி ஆயாச்சு. ஈவினிங் மழை வர்ற மாதிரியே இருந்து எங்கே மழை வந்துருமோ என்னமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே இருந்தோம். ஆனால் மழை வரல. சாமிக்கு நடந்த அபிஷேக ஆராதனைலாம் பார்த்துட்டு நல்லா சிறப்பாக சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.